வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதன்கிழமை மே எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரோதி வருடம் சித்திரை இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்ட காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஐம்பத்தி நாலுக்கு. இன்றைய திதி காலை ஒன்பது பத்தொம்போது வரை அமாவாசை, பின் பிரதமை. இன்றைய நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு பதினொன்று வரை பரணி நட்சத்திரம், பின் கிருத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் பிற்பகல் ரெண்டு பதினொன்று வரை சித்த யோகம், பின் அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம் நட்சத்திரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன். ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. எதிர்பாராத சில செயல்களால் நெருக்கடிகள் உண்டாகும். உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் அனுசரித்து செல்வது நல்லது. பல விஷயங்களான மனசில் அமைதியற்ற சூழல் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்றைய நாள் நன்மை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். இரவு நேரங்களில் பணிகளில் கவனமாக இருக்கிறது அவசியம். புரியாத சில கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்த வந்த கட்டுப்பாடுகள் விலகும். புதுவிதமான பயணங்களின் மூலம் உங்களுக்கு தெளிவு உண்டாகும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நீங்கள் செயல்படுவீர்கள். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு சகோதரர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நுட்பமான விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. புதுவிதமான பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் அனுபவம் வெளிப்படும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு உண்டாகும். பயணங்களின் மூலம் சில மாற்றம் உண்டாகும். பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு கருத்துகளுக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். அரசு வழியில் இருந்து வந்த தடைகள் குறையும். சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனைகள் அதிகரிக்கும். கலை சார்ந்த பணிகளில் வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். வியாபார பணிகளில் புதிய வாய்ப்பு உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த இழுபறியான வேலைகள் நிறைவேறும். தாயார் வழியில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த தொழில்களில் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். தான தர்ம செயல்களில் ஈடுபாடு உண்டாகும். இன்றைய நாள் எதிர்ப்புகள் விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு புதிய செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. வரவுகளில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். தந்தையிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காப்பீடு சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் அசதிகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு கடினமான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். இழந்த பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் வர்த்தக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் உண்டாகும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வழக்குகளில் நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிப்பீர்கள். பழக்க வழக்கங்களில் மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் சுப செலவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். இலக்கியம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். எதிலும் பகுத்தறிந்து செயல்படுவீர்கள். எதிராக இருப்பவர்கள் விலகி செல்வார்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் தெளிவு உண்டாகும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். இன்றைய நாள் கவலைகள் விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு அலுவலக பணிகளில் அமைதி உண்டாகும். அரசு காரியங்களில் அனுசரித்து செல்வது நல்லது. மனதில் நேர்மறையான சிந்தனைகள் உண்டாகும். புதிய மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். கால்நடை வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். கல்வி பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் சாதகமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் வெற்றிகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு உண்டாகும். உத்தியோக பணிகளில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். திட்டமிட்ட பணிகள் நிறைவேறும். பாக பிரிவினையில் அனுகூலமான முடிவுகள் கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். செய்யும் செயலில் திருப்தியான சூழல் உண்டாகும். அக்கம்பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு அதிகரிக்கும். இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை மாறும். பணிபுரியும் இடத்தில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. பொன்பொருள் சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத வரவுகளால் கையிருப்புகள் அதிகரிக்கும். நண்பர்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் அனுகூலம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். இன்றைய பதிவில் இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.